விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்காசோள பயிர்லேயோ கரும்பு பயிர்லேயோ வரக்கூடிய கோரை பில் இதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதற்கு சம்மந்தமாக நிறையா வீடியோக்கள் ஆல்ரெடி போட்டிருக்கலாம். நாமளே வந்து பார்த்திங்கன்னா 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்படிங்கிறத போட்டிருக்கோம். ஓகே, அப்படி இருந்தாலும் இப்போ இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தின முறைகள் வேறு, ஓகேங்களா, அடித்த முறைகள் வேறு. ஓகே, அப்போ நமக்கு அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது. குறிப்பாக எனக்கு அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது. அந்த டைமில் அந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறத நான் மேக் பண்ணியிருந்தேன். இப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு அப்போ ஒரு 10% இருந்தால் இப்போ ஒரு 11%, ஒரு பர்சன்டேஜ் சேர்த்து அனுபவம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எனக்கு இருக்கக்கூடிய இந்த அனுபவத்தில் இந்த கோரை பில்லுக்கான களைக்கொல்லிகள் எப்படி அடிக்கலாம், இவ்வளோ நாட்களில் இந்த கோரை பில்லுக்கு அப்படின்னு சொல்லி செப்பரேட்டடாக ஒரே ஒரு களைக்கொல்லி, அந்த ஒரே ஒரு டெக்னிக்கல் தான் இருக்குது. அதை தவிர வேறு எந்த ஒரு டெக்னிக்கலுமே வரலை. காரணம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். கூடவே மக்காசோளம் கரும்புக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும். அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த வகையில் பயன்படுத்தணும், டேங்குக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும், மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது அதை வந்து இந்த கோரைப்பில்லை கண்டினியூஸாக நம்ம வயலில் இருந்து அகற்றணும் அப்படின்னா என்ன முறைகள்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இதை வந்து இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது பேரை சொன்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். செம்பரா அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. செம்பரா நம்ம எப்படி அடிக்கணும், எப்படி பயன்படுத்தணும், என்ன முறைகள் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த செம்பரா அப்படிங்கிற பேரை சொன்னால் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்களுக்கு தெரியும். ஓகே, ஆனால் தனுக்காவில் செம்பரா தான் ஃபஸ்ட்டு பாப்புலரான ஒரு களைக்கொல்லி, கோரைகளுக்கு எதிரான ஒரு களைக்கொல்லி. ஓகே, ஆனால் அதோடைய டெக்னிக்கல் நேம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிடும். Halosulfuron methyl 75% WG. Okay, அதை கீழே நான் போட்டுடுறேன். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்னிக்கல். ஓகே, நம்ம டெக்னிக்கலை மட்டும் பார்த்துருவோம். ஓகே, ஏன்னா செம்பரான்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம டெக்னிக்கலை கூட சேர்த்து சொல்லிடுவோம். ஓகே, ஸோ இந்த டெக்னிக்கல் தான் இது வரைக்குமே கோரை களைகளுக்கான ஒரு களைக்கொல்லி அப்படின்றது. இன்றைக்கி இருக்கக்கூடிய லாடிஸாக இருக்கட்டும், உரிமையாக இருக்கட்டும், இல்லை கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும், டாட்டாவில் வரக்கூடிய ட்ரெம்போவாக இருக்கட்டும், எந்த லாக்டவுனாக இருக்கட்டும், இஜிபானில் வரக்கூடிய லாக்டவுனாக இருக்கட்டும், இது மாதிரி எந்த ஒரு நிறுவனத்தில் இருந்து 3 கலவைகள் கலந்த மருந்து கொடுத்தாலும் சரி, ஒரே மருந்தாக கலந்து அடிக்கிறதாக கொடுத்தாலும் சரி, கோரையை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சுடுங்க வைக்கும், கொஞ்சம் காய வைக்கும், அவ்வளோதான் அதோடைய டைம் அண்ட் அதோடைய ஒர்க் அவ்வளோதான். ஆனால் இதை கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த செம்பரா ஹாக்ஸோஃபுரின் மெதாலிக் 75% WPங்கிறது மட்டும்தான். ஓகே, இந்த களைக்கொல்லி அப்படிங்கிறது செலக்டிவான களைக்கொல்லி, எல்லாத்தையுமே கொலை பண்ணாத குறிப்பிட்ட இந்த கோரப்பில்லை மட்டுமே கொல்றதுக்காக அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டது. கூடவே சிஸ்டமேட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சிஸ்டமேட்டிக் அப்படி என்னன்னா, இலை மேலே பட்டாலோ இல்லை தண்டு பகுதிகளில் பட்டாலோ அது வந்து வேர் பகுதி வரைக்கும் மட்டுமல்லாமல் வேரோட முடிச்சுக்கள், வேருடைய கிழங்குகள் வரைக்கும் அதோட பாய்சனை ஊடுருவி கொன்று போய் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணுறதுடைய வேலையை பார்க்கக்கூடியது தான் இந்த செம்பரா அப்படிங்கிற இந்த ஒரு ஹாலோஸ்பிரின் மெத்தலெக்சி அப்படிங்கிற இந்த ஒரு களைக்கொல்லியோட வேலை. ப்ரொனவுன்சியேஷன் தப்பாக இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இதோடைய வேலை. ஓகே, இந்த களைக்கொல்லி இது மாதிரி மட்டும் இல்லாமல் எப்படி சொல்கிறது, புதுசாக முளைக்கக்கூடிய களைகள், அதாவது பார்த்திங்கன்னா கோரை களைகள் இருக்கு இல்லையா, கோரையோட அந்த கிழங்குல இருந்து முளைச்சி வரக்கூடிய கோரை களைகள் புதுசாக இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்தே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ செம்ப்ரா நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்ப்ரே பண்ண 20 to 24 மணி நேரத்தில் நியூட்ரியன் அப்டேக், அதாவது செடிகளுக்கு நம்ம உரம் வச்சுருந்தாலும் சரி, வேறு எது வச்சுருந்தாலும் சரி, ஓகே, அந்த நியூட்ரியன் அப்டேக் அப்படிங்கிறத வந்து ஒரு 24 மணி நேரத்திற்குள்ளே நிறுத்திடும். ஓகே, என்னது 24 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் உரம் வைக்கிறதுனாலும் வைக்கலாம் செம்ப்ரா அடித்ததுக்கப்புறம். ஏன்னா அதற்கு மேலே அந்த கோரக்கலையால் வந்து பார்த்திங்கன்னா செம்ப்ரா அந்த நியூட்ரியன் வயலில் போடக்கூடிய உரமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அதை வந்து எடுத்துக்கொள்ளும் ஒரு திறனை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடுது. ஓகே, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது வந்து ALS இன்ஹாபிட்டேஷன். ஓகே, ALS அப்படிங்கிறது அது ஒரு டெக்னாலஜி, களைக்கொல்லிகள் உருவாக்குறதுக்காக அவங்க பயன்படுத்துவாங்க. களைக்கொல்லிகள் மட்டும் இல்லாமல் புழுக்கள் இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்குமே இதை வந்து பயன்படுத்துவாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஹாபிட்டேஷன் அப்படிங்கிறது, அதாவது ஒளிச்சேர்க்கை நடைபெறுவதற்காகவோ இல்லை ஒளிச்சேர்க்கை நடைபெற தேவையான மெட்டபாலிசமையோ வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக மூவ்மெண்ட் ஆகாத அதை ஃபுல்லாகவே பிளாக் அவுட் பண்ணிடும். அப்படி பிளாக் அவுட் பண்ணும்போது கோரை களைகளால் வந்து பார்த்திங்கன்னா சுவாசிக்க முடியாது, அதற்கு தேவையான ஒளிச்சேர்க்கையை உள்ளே எடுத்துக்க முடியாது, அதோடைய அன்றாட வேலைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பாதிக்கப்படும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இது இன்ஹாபிட்டேஷன் ஆகும்போது உள்ளே அப்சர்வ் பண்ணி போகும்போது அந்த தாவரத்தோடைய, அதாவது கோரைப்பில்லோட எல்லா பிரான்ச்சஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மோனிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகும். அது மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி போகிறப்ப அடியில் இருக்கக்கூடிய அந்த வேர் முடிச்சுகளாகிற அந்த கிழங்குகள் சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்திங்களா, வேறு வேறு வேறாக ஓடி. ஸோ அந்த கிழங்குகளை கொல்றதுக்கும் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய காரணம். இந்த களை வந்து பார்த்திங்கன்னா அந்த செம்பரா அடித்ததுக்கப்புறம் எப்போ எல்லோவாக மாறும் அப்படின்னா, எல்லோயிஷாக மாறி ஃபுல்லாக கண்ட்ரோல் வரும் அப்படின்னா 15 to 30 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் கம்ப்ளீட் ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். ஓகே, நம்ம கண்கூடாக ரிசல்ட் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்களுக்கு பக்கமாக ஆகிடும். ஃபைனல் ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது 30 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி சருகானமே இருக்கும். எது அப்படின்னா கோரை களைகள். ஓகே, அப்போ இதை எப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும், ஒரு டேங்குக்கு எவ்வளோ ஸ்ப்ரே பண்ணணும், அதான் விஷயம். ஓகே, அடுத்ததாக வந்து இப்போ இதில் என்னென்ன பேக்கிங் இருக்குது அப்படின்னா 3.6 கிராம், 18 கிராம், 36 கிராம் தான் பேக்கிங். ஓகே, 3.6 கிராமுங்கிறது ஒரு டேங்குக்கு, 18 கிராமுங்கிறது அரை ஏக்கருக்கு, அதாவது 6 டேங்க்கு, 36 கிராம் அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கு, 10 டேங்குக்குங்கிறது தான் கணக்கு. ஸோ அந்த டேங்க் அப்படிங்கும் போது கணக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். 5 லிட்டரு, 16 லிட்டரு, 20 லிட்டருக்கெல்லாம் அது டேங்க் கணக்காகாது. ஸோ கம்பெனி தரப்புலேருந்து சொல்லக்கூடியது 12 to 14 litre வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு டேங்க் அப்படிங்கிறது 3.6 கிராம். இப்போ 10 டேங்க்குக்கு நம்ம வந்து 36 கிராமை போட்டு நல்லா கலக்கிடுறோம். ஓகே, கலக்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆக்சுவலாக எப்பயும் சொல்கிற ஒரே ஃப்ளோ தான். ஓகே, அரை டேங்குக்கு தண்ணி ஊற்றிடுறோம், மறுபடியும் இதிலிருந்து ஒரு டப்பாவை முண்டு அதில் ஊற்றுறோம். ஓகே, மறுபடியும் மீதி அரை டேங்குக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம் கூட. ஓகே, இது கூட முடிஞ்சால் வெட்டிங் ஏஜென்ட் பசன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பசையை டேங்க்குக்கு ஒரு 10 மில்லிக்கு பக்கமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே, அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னே பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, வயலில் ஈரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஓகே, மெதி ஈரம் அப்படிங்கிறது இதுக்கு செட் ஆகாது. ஓகே, நல்லா ஈரம் அப்படிங்கிறது இருக்கணும். நல்ல ஈரம் இருக்கும் பொழுது நாம் வந்து மருந்து அடிக்கணும். அப்படி அடிக்கிறோம் அப்படின்னா சும்மா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு விட்டுறக்கூடாது. நல்லா செதும்ப அடித்தோம் அப்படின்னா தான், அதாவது நம்ம அந்த கோரப்பில் மேலே நல்லா தண்ணி பட்டு நல்லா இறங்குற மாதிரி நல்லா செதும்ப அடிக்கும்போது இதோடைய ரிசல்ட் அப்படிங்கிறது 100% விட 150% வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. நான் பர்சனலாக ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதோட டிஃப்ரென்ஸ் வீடியோ கூட நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். ஓகே, ஸோ அப்படி ஒரு பக்காவான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இது. நல்லா செதும்ப அடிக்கணும், நல்லா இறங்கணும். ஓகே, இந்த செம்ப்ரா வந்து எவ்வளோ நாட்களுக்கு எப்போ பூ பூத்து அது காய வைக்கிற சைஸில் வந்தாலும் கேட்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. 4 இலை 5 இலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் செம்பராவும் கேட்கும். அதாவது கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணும். ஓகே, அதற்கு மேலே போயிடுச்சுன்னா கருகி நல்லா பழுத்து கீழே போகிற மாதிரி போகும், அதுக்கப்புறம் முடிஞ்சு போயிடும். ஓகே, பட் அந்த 4 இலை 5 இலையில் இருக்க ஸ்டேஜில் நம்ம அடிக்கும் பொழுது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே அப்படியே வெள்ளை கலரில் மாறும், அப்புறம் அடி இலைகளெல்லாம் வந்து பழுப்பு கலராக மாறும், அப்புறம் டோட்டலாக காஞ்சி போயிடும். ஓகே, ஸோ இது இந்த ரிசல்ட்டை நம்ம கண் கூட பார்க்கறதுக்கு ஒரு 30 நாளாவது ஆகிடும். பட் ஒர்க் அப்படிங்கிறது 24 to 28 மணி நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிறத சொன்னேன். 24 மணி நேரத்தில் நியூட்ரியன் அப்டேக் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணிடும். ஓகே, அதை ஸ்டாப் பண்ணிடும். ஓகே, அப்படிங்கிற நான் சொன்ன விஷயம் தான். கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கிங்க, கூட வெட்டிங் ஏஜென்ட் போட்டுக்குங்க, நல்லா செதும்பு அடிங்க. இப்போ நல்லா ஈரம் இருந்து நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு வாரம் கழித்து மறுபடியும் தண்ணீர் அப்படிங்கிறத பாய்ச்ச வேண்டும். ஓகே, மறுபடியும் தண்ணி இதுக்கு முன்னாடி எப்படி செதும்ப விட்டோமோ அதே மாதிரியே மறுபடியும் தண்ணீர் விடும் பொழுது ரிசல்ட்டுங்கிறது இன்னும் சூப்பராகவே இருக்கும். நல்லா அதாவது மேலே பட்டு தேங்கி நின்று உள்ளே தண்ணி போக முடியாத மேலேயே கூட நின்றுருக்கும். ஓகே, அது நம்ம ஒரு வாரம் கழித்து மறுபடியும் தண்ணீர் விடுறப்ப அது வேர் வரைக்கும் அந்த தண்ணியை காஞ்சி போயிருக்கும் இல்லையா, அந்த தண்ணி உள்ளே இழுக்கும் பொழுது இந்த கெமிக்கலும் சேர்ந்து உள்ளே இழுக்கும் போது அந்த வேர் முடிச்சுகள் சொல்லுவோம், இல்லை அந்த கிழங்குகள் சொல்லுவோம் இல்லையா, கோர கிழங்குன்னு சொல்லல, அதுக்கும் அந்த கெமிக்கல் அப்படிங்கிறது சப்ளை ஆகும். சப்போஸ் சப்ளை ஆகாத இருந்தால் அதுக்குமே அந்த மருந்து அப்படிங்கிறது சப்ளை ஆகும். அப்படி சப்ளை ஆகும் பொழுது டோட்டலாக கோரப்பில் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் அவுட் பண்ணி விட்டுரும். ஓகே, இது ஒரே வழி, இது மட்டும்தான் அந்த செம்ப்ரா டெக்னிக்கல். ஓகே, இது ஒரே வழி தான் வந்து பார்த்திங்கன்னா இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இது. ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதுக்காக தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா செம்ப்ரா அடித்தாவே உட்காந்துக்குது அப்படிம்பாங்க. உட்காந்துக்கிறதுக்கு காரணம் என்னென்னா போதிய ஈரம் இல்லாதது, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் தண்ணியை விடாதது. ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக உட்கார வைக்கிறதுக்கான காரணங்கள். ஓகே, ஸோ அப்படி உட்காருது அப்படிங்கிறப்ப நீங்கள் இதை அடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு புழு மருந்து இல்லை வேறு ஏதோ ஒன்று ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா கூட வந்து மைக்ரோ ஃபுட்டோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு டானிக்கோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உட்காரத டப்புன்னு எழுந்துடும். ஓகே, டப்புன்னு நார்மல் நிலைமைக்கு வந்துடும். ஓகே, ஸ்ப்ரே பண்ணால் ஒரு 2-3 நாளே ரிசல்ட் வந்துடும். ஸோ நார்மல் ஆகிடும்.
இவ்வளோ தான். ஸோ இந்த ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் செம்ப்ராவை நீட்டாக பயன்படுத்தலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.